கேரளத்து ஸ்பெஷல் கல் மசாலா கல் மீன் வறுவல்.
மசாலாவை ஃபஸ்ட்டு கல்லில் போட்டு அது வறுத்து அதுக்கப்புறம் அது மேலே மீனை வச்சு அப்படியே பொரித்து எடுத்துருவோம்.
சும்மா முறு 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 முறுன்னு கருவேப்பிலை மணத்தோட அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோட சாப்பிட்றது தான் இந்த மசாலா கல்மீன் வறுவலோட ஸ்பெஷலே.
மக்களுக்கே தெரியும் நான் மீன் அதிகமாக சாப்பிட மாட்டேன்னு. ஆனால் இந்த மசாலா அட்டகாசமாக அடி பொலியாயிட்டு.
அப்புறம் ஏன் சாப்பிட்றா? வணக்கம் katrathukaialavu நேயர்களே. நான் இன்னைக்கு நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்தில் ஒரு கலக்கலான சமையல் ஒன்று பண்ண போகிறோன்னா,
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
கேரளத்து ஸ்பெஷல் கல் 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 மசாலா தானே?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
கேரளத்து ஸ்டைல் தானே?
மசாலா கல் மசாலா.
ஸ்பெஷல்.
வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
கேரளத்து ஸ்பெஷல் கல் மசாலா கல் மீன் வறுவல் தரமான ஒரு
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நீனும் ஒரு 5-6 வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்க.
இல்லை, 8 வருஷம்.
ஒரே டேக்கில் எடுத்துடலான்ட்டு முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
எந்த ஊரில் எடுத்துக்கிட்டாலும் மீன் வந்து என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு மசாலா போட்டு அது ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஊற வச்சு அதுக்கப்புறம் கல்லுலையாக இருக்கட்டும் எண்ணெயிலையாக இருக்கட்டும் பொரித்து எடுப்போம். ஆனால் இந்த கேரளா ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா மசாலாவை ஃபஸ்ட்டு கல்லில் போட்டு அது ஒரு வறுத்து அதுக்கப்புறம் அது மேலே மீனை வச்சு அப்படியே பொரித்து எடுத்துருவோம். ஆனால் சுவை பார்த்தோம்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன்னா, ஏன்னா ஒரு டைம் கேரளா போகும்போது நாங்கள் சாப்பிட்ருக்கோம், அதை தான் இன்றைக்கி அதை ட்ரை பண்ணுறோம்.
ஐயா, இன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய தோசைக்கல், அதை நம்ம பல்காக சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கல்லில் அப்படியே மீனில் வந்து சூப்பராக இறக்க போகிறோம். ஏன்னா நம்ம வாடிப்பட்டியில் இதே மாதிரி ஒரு வாட்டி பண்ணோம், ரோட்டுக்கடை தோசைக்கல் சிக்கன்னு ஒன்று பண்ணோம்.
வாடகைக்கு வாங்கி பண்ணோம்.
வாடகைக்கு வாங்கி பண்ணோம். இப்போ சொந்தமாக வாங்கிட்டோம். இப்போ அதில் தான் மாஸ்டர் சொன்ன மாதிரியே இதில் வித்தியாசமாக மீன் சைடில் மீனுக்கு மசாலாவே கிடையாது. மீனை அலசி கழுவி தனியாக வச்சிடணும். ஜஸ்ட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு பெரட்டி வச்சுட்டா போதும் மீனுக்கு. மசாலாவை முழுக்க முழுக்க கல்லுலே நம்ம வறுத்து அதில் மீனை இறக்கி சும்மா முறு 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 முறுன்னு கருவேப்பிலை மணத்தோட அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோட சாப்பிட்றது தான் இந்த மசாலா கல்மீன் வறுவலோட ஸ்பெஷலே.
நம்ம வந்து ஒரு அட்ராக்ஷன் அப்படின்றத நல்லா கலரில் மீன் வறுத்தாலே நம்மளுக்கு அந்த ரெட் கலரு இல்லை டார்க் ப்ரௌன் கலர் அந்த மாதிரி கிடைக்கும்.
கண்டிப்பாக
ஆனால் இந்த மீன் பார்த்தோம்னு வைங்களேன், கொஞ்சம் கருப்பு கலரில் நம்ம எப்படி நம்மளுடைய கேகே மசாலா இருந்துச்சுங்க அந்த கலரில் நம்ம இன்றைக்கி வந்து மீன் வறுவல் வறுத்து எடுக்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 30லேருந்து 35 பேருக்கும் நம்ம ஒரு 10 பேருக்கும் சேர்த்து இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருமணம் ஒன்றா சேர போகிறாங்கன்னா, அதாவது நிச்சயதார்த்த விழா. இந்த நிச்சயதார்த்தத்துக்காக இன்றைக்கி ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் விருந்து கொடுக்குறாங்க. அந்த கொடுக்குற நல்ல உள்ளங்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஸ்ரீ ஹர்ஷவர்தினி மற்றும் சாய் ராகவன் அவங்களுடைய நிச்சயதார்த்தத்துக்காக அவங்க பெற்றோர்கள் அப்பா சுகுமாரன், அம்மா லக்ஷ்மி, அப்பா சரத்பாபு, அம்மா புஷ்பலதா.
குடும்பத்தார் முகப்பேரு சென்னையிலிருந்து கொடுக்குறாங்கண்ணா.
அந்த ரெண்டு நல்ல உள்ளவங்களும் அவங்க வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று 100 ஆண்டு காலம் சந்தோஷமாக வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும்
நன்றியும் தெரிவித்துக்
கொள்கிறேண்ணா.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
நான் அந்த தம்பதிகளுக்கு அட்வான்ஸ் திருமண நாள் வாழ்த்துக்கள்ண்ணா.
அவங்களுக்கு மட்டும் கிடையாதுண்ணா தம்பி, அட்வான்ஸ் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஏங்க ஐயா,
எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க?
அட்வான்ஸ் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
உங்களை பார்த்தா தெரியுதுண்ணே.
இன்றைக்கி என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, வடி சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம மல்லி ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், வழக்கம் போல் வாட்டர் பாட்டிலு வாழைப்பழத்தோடு சேர்த்து இலையில மடித்து மக்களுக்கு போய் இன்றைக்கி போய் கொடுக்க போகிறாங்க. அதோடு இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய இந்த சிறப்பான மீனையும் சேர்த்து மக்களுக்கு சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கணும்.
நான் கல் மசாலா மீன் வறுவல் தேவையான பொருள் பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 200 ரூபா கடன் வாங்கினியே,
வாங்கின பணம் எங்கடா பரதேசி?
ஒரு வருஷமாவா?
வேற என்ன
அது என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்க?
இப்போ தானே தம்பி காதில் பார்த்தேன், பார்த்தவொடனே நினப்பு வந்துடாதா?
கண்டுபிடிச்சிட்டாரா
உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறவன நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
ஐயா? நீங்களும் மறந்துட்டீங்கன்னு நானும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். சரி இந்தாங்க ஐயா, 100 ரூபா உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், இன்னும் 100 ரூபா தான் தரணும்.
எப்போ தருவேன்?
4 நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே, என் கடவுளே.
அவன் கொடுக்கறது இருக்கட்டும், நீங்க ஒரு 200 ரூபா தரணும், ஞாபகம் இருக்கா?
இன்னும் கௌரவமாக பேசினாரு, கடைசியில் இதுவும் கடங்கிறதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, இப்போ 100 ரூபா வச்சுங்க, இன்னும் ஒரு 100 ரூபா உங்களுக்கு சேர்த்து கொடுத்துறேன்.
ஐயா பாக்கெட்டில் அப்புறம் வைக்கலாம், முதல்ல எனக்கு வைக்க வேண்டியதை வைங்க.
உனக்கு என்ன பத்தணும்?
அன்னைக்கு என்கிட்ட வாங்கிக்கல, ஞாபகம் இருக்கா இல்லையா?
அந்த 200 ரூபா,
அந்த 200 ரூபா தான். என்னடா அது பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரனு போகிறாரு.
ஒரு கையில் ஒரு 100 ரூபா காசு.
அப்போ எல்லாரும் 200 200 ரூபா கடனில் இருக்கீங்க.
இன்னும் 100 ரூபா பத்தலையா?
அவர்கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசி நீ என்ன அந்த 100 ரூபா வாங்கிட்டியடா?
அவர் எனக்கு தரணும்ல.
தம்பி, நீங்களும் எனக்கு இன்னும் ஒரு 100 ரூபா கொடுக்கணும்ல.
சரி
இப்போ உங்கள் கையில் 100 ரூபா இருக்குது.
சரி, உனக்கும் எனக்கும் இனிமேல் பாக்கி ஓகேவா?
வெரி குட், உனக்கு எனக்கு முடிஞ்சிச்சு ரைட்டா?
முடிஞ்சிச்சு.
நான் இன்னும் உங்களுக்கு 100 ரூபா தரணும், அந்த 100 ரூபா கொடுக்குறோம், உங்களுக்கு எனக்கும் கடன் முடிஞ்சுது.
தம்பி, நீங்களே கடன்லாம் அடைக்கும் போது நான் அடைக்காம விட்டேன்னா எனக்கு தானே அசிங்கம். இந்தா இத்தோட உனக்கு எனக்கு சவகாசமே இல்லை.
பரவாயில்லண்ணா, பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
வெறும் 100 ரூபா வச்சு 400 ரூபா கடனை முடிச்சிட்டோம்.
ஆமாங்கய்யா, உங்களது ஒரு 200, என்னது ஒரு 200.
அங்கே பையன் இப்போ தான் கணக்கு போட ஆரம்பிச்சுக்கிறான்.
அவனுக்கு கணக்கு தெரியாதுய்யா.
நம்ம கிளம்பலாம்.
100 ரூபா இடிக்கிற மாதிரியே தெரியுது.
100 ரூபா இடிக்கல, மூக்கில் தட்டுன்னு இடிக்க தான் செய்யும். 400 ரூபா கையில் இருக்கணும்.
இருக்கணும். அதான் எங்கே அதான் எங்கே இடிக்குதேன்னு நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ 300 ரூபாய்க்க மாஸ்டர் மீனுக்கு மசாலா போடுற வட்டியில் மசாலா போட்டாங்களா?
கடன் அன்பை முறிக்கும்னு வாங்க, எங்கள் கடனை நாங்கள் முறிச்சிட்டோம்.
ம்.
ஏன் 100 ரூபாயை வச்சு என் கடனை எனக்கே அடிச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ இது என்ன கணக்குன்னு ஒன்று ஒன்று 300 ரூபாயோ 400 ரூபாயோ குறையுது. இல்லை உண்மையிலே எனக்கு கொஞ்சம் இல்லை எனக்கு கொஞ்சம் படிக்க தெரியாது.
எவ்வளோ குறையுன்னே உனக்கு டவுட்டாக இருக்கா?
ஆனால் கணக்கில் ரொம்ப வீக்காக. ஆனால் கணக்கு இருக்குது.
இல்லை, 400 ரூபா தான்.
400 ரூபா தானே?
400 ரூபா கம்மி. இந்த 100 ரூபா உன்னோட தான்.
இப்போ அதுவும் போயிருச்சு. இது என்கிட்ட வாங்கின கடனே முந்தா நேத்து.
100 ரூபாயா?
அது என்னமோ எனக்கு ஒன்றும் புரியல. 400 ரூபாயாம என்னமோ ஏமாற்றிட்டாங்க. மக்கள் தான் இது கணக்கு பண்ணி சொல்லணும். ஏன்னா அது என்னமோ குழப்பிட்டாங்கண்ணா, எனக்கு கொஞ்சம் குழம்பிட்டாங்க.
சரி, கமெண்ட்டை போடுவாங்க, தெரிஞ்சுங்க. ஐயா மீனுக்கு போடலாம் மசாலா.
கண்டிப்பாயா, அவனுக்கு மசாலா போட்டது போதும்.
கல் மசாலா கல் மீன் வறுவலுக்கு நம்ம கல் மேலேயே பார்க்க போகிறோன்னா தேவையான பொருளை. எங்கள் பக்கத்தில் வந்து கிழங்கா மீனில் ஒரு ரகம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இந்த மீன் பேர் வந்து அலஞ்சான் குழஞ்சான்.
கிழங்கா மீன் ரகம் தானே, ஆனால் கிழங்கா மீன் கிடையாது. நம்மளுக்கு கிழங்கா மீன் கிடைக்காதனால இப்போ வந்து மீன்லாம் தடைப்பிடி காலம்.
தடைப்பிடிக்கிறோம்.
ஏதோ ஒரு போட்டு ரெண்டு போட்டு போயிட்டு முன்னாடி மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி போன மீனில் தான் நம்மளுக்கு இந்த அலஞ்சாங்குழஞ்சா மீன் கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி சின்ன மீன் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
கேரளத்து ஸ்பெஷல் தேங்காய் எண்ணெய், எலுமிச்சம்பழம் சாறு, பூண்டு விழுது, இஞ்சி அரவை, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, கருவேப்பிலை, மல்லித்தழை, தூள் உப்புனா. கலக்கலான கல் மசாலா மீன் வறுவலுக்கு தேவையான பொருளை பார்த்தாச்சு. அடுத்த செய்முறையை பார்க்கலாம் வாங்க.
ஐயா, மீனோடைய இந்த நீச்ச ஸ்மெல்லுன்னுவாங்க, அதாவது மீனோட கவிச்ச வாடை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு பெரட்டி மட்டும் வச்சுக்கணும். வேறு எந்த மசாலாவும் மீனில் சேர்க்கக்கூடாது. உப்பு தூள்
உப்பு தூள் சேர்க்குறேன்.
லைட்டாக ரெண்டே ரெண்டு பெரட்டு, கொஞ்சம் கவிச்ச வாசனை போகும். அதே சமயத்தில் மீனும் கெடாது அவ்வளோ சீக்கிரம். அலைஞ்சான் குழஞ்சான்.
பேர் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன பேரியா?
கடலில் வந்து அலையுது, குழம்புல குழையுது.
ஆடாங்கப்பா,
கரெக்டா?
கண்டிப்பாண்ணா, ஏன்னா எந்த ஒரு மீனுமே வந்து ரொம்ப நேரம் போட்டோம்னா குழஞ்சிரும்.
நீங்கள் சொன்னதுக்கு மீனே சிரிக்குது பாருங்க.
அதனால தான் நம்ம வறுக்கிறோம் இன்னைக்கு.
வறுக்கிறோம்.
அவ்வளோதான், இது அப்படியே சைடில் அப்படியே இருக்கும். இப்போ மீன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கெடாது, உப்புத்தூள் போட்டதால். அதே சமயத்தில் கவிச்ச வாடையும் போகும். உடனடியாக நம்ம கல்லை பற்ற வச்சு தாராளமாக எண்ணெய் ஊற்றணும். அந்த தேங்காய் எண்ணெய் மணமும் அந்த கருவேப்பிலை மணம் தான் இந்த மீன் மசாலாவுக்கு முக்கியமே.
ஃபஸ்ட்டு நம்ம கல்லை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கணும். இதை வச்சுட்டு இப்போ கேரளா ஸ்பெஷலான தேங்காய் எண்ணெயை நம்ம கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்க போகிறோம். நீங்கள் 1 கிலோ எடுத்தீங்கனாலும் ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க.
எதனால் மிதமான சூடு சொல்கிறோன்னா, ஏன்னா இதில் வெங்காயம் தக்காளி வேறு எதுவுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. டைரெக்டாக மசாலா தான், சட்டுன்னு கருப்பாகும்.
நான் மிதமான சூட்டில் கருவேப்பிலை சேர்க்குறேண்ணா.
நல்லா ஜாலியாக இருக்காங்கண்ணா ரெண்டு பேரும். இதுக்கு மேலே இன்னும் ஜாலியாக வாங்க பாருங்க. 1 கிலோ நீங்கள் மீன் எடுத்தீங்கன்னா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை,
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
நல்லா தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை வாசனையோடு சேர்க்கணும்.
ஒரு 75 கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை,
ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி ரெட் சில்லி வண்ணத்துக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வாசனைக்கு, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் விதை எடுத்து சாறு எடுத்துக்கிறாங்க. மீன்லேயும் உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன்.
பூண்டு தண்ணிண்ணா.
மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டுருக்கு. அந்த வாசனை நம்ம செய்யும் போது நம்ம அனுபவிக்க முடியும். இன்னும் நல்லா இருந்தால் பச்சை வாசனை போகணும். கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக பிளாக் கலரில் மாறும். அந்த நேரத்தில் மீனை உள்ளே இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கிண்டிடணும்ண்ணா.
சேர்த்து சேர்த்து கிண்டிடுறோம்.
ஏன்னா தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த கல் அப்படியே இழுத்துக்கும்.
மசாலா வாசனை,
போடுங்க ஐயா தலைவரை.
இந்த மசாலா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி ஒரு மசாலா பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, இன்னைக்கு காட்டுறோம். இதுக்கப்புறம் பெரட்டுறது தான். இதுக்கப்புறம் எண்ணெய் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சேர்த்து பெரட்ட வேண்டியதாக.
மசாலா எல்லாம் மீனில் ஏறிடுச்சுன்னா இப்போ கல்லில் நம்ம பொரிச்சு எடுக்கிற மாதிரி தனித்தனியாக பிரித்து வைக்கணும்.
தனித்தனியாக பிரிச்சுக்கிறோம்.
பிரிக்கிறோம், வறுக்கிறோன்னா ஆனால் இப்போதைக்கு பிரிக்கிறோம்.
தனித்தனியாக பிரிச்சிட்டிங்க. இப்போ என்ன சேர்த்துக்கிறீங்க?
நம்ம ஒன்றா சேர்த்த மசாலாவில் கடைசியாக மீன் சேர்த்தோம். இந்த கறியெலாம் சேர்க்குற மாதிரி நல்லா அட்டகாசமாக அப்படியே வறுத்து எடுக்கிறோம்.
என்ன கலக்கலாக இருக்கா?
சிறப்பாக இருக்குது. எடுத்துட வேண்டியதானே?
இல்லை, நான் அப்படியே இன்னொரு பக்கம் திருப்பிடணுண்ணா.
இது கூட ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி நல்லா பொடிசு பொடிசாக நட்டு கட் பண்ணி வச்சுக்கிற மல்லியை சேர்த்துற வாசனைக்கு இதெல்லாம்
கல் மசாலா கல் மீன் வறுவல்ண்ணா தரமாக ரெடியாக இருக்குதா? 300 ரூபாய்க்கு பதில் சொல்கிறேன். மக்கள் எனக்கு பதில் சொல்லுவாங்க.
400 ரூபாடா.
400 ரூபா மறந்து போட்டாங்க. நான் கேரளா ஸ்பெஷல் கலக்கலா நம்ம கல் மசாலா மீன் வறுவல் தரமாகவும் ரெடியாக இருக்குது. எனக்கு எங்கள் அண்ணா வர ஜெய் அண்ணன் வேறு வந்திருக்காரு. அவர் வந்து இப்போ இந்த கணக்கு பதில் சொல்லுவார். நான் இவருக்கு வந்து நான் 200 ரூவா தரணும், இவர் வந்து அவருக்கு 200 ரூவா தரணும், அவர் வந்து அவருக்கு வந்து நான் 200 ரூவா தரணும்.
சரி சரி சரி.
100 ரூவா இவர்கிட்ட நான் கொடுத்துட்டேன்.
கடமா துட்டு வாங்கினு இந்த மாதிரியா?
நான் கடன் வாங்கியிருந்தேன், இவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
சரி சரி
இப்போ இவர் வந்து அவருக்கு 200 ரூவா தரணும், 100 ரூவா கொடுத்துட்டாரு.
சரி.
அவருக்கு வந்து நான் 200 ரூவா தரணும்.
ஐயோ அப்பா, பசி டைம். நானே இன்னைக்கு தான் வந்துக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு டிவி வீடியோ வந்து மீன் தரமான மீன் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்க்கலான்னு வந்தேன். நீ பசி டைமு.
என்ன 2 கிலோ எடுக்கிறாரு?
இதை பற்றி எடுக்கணும். அந்த மாதிரி மசாலா கொட்டுக்கிறது பாருங்க, அப்படியே கொட்டுது பாருங்க, தந்தூரி மாதிரி.
நல்லா வேக வச்சு நம்ம பொறுமையாக கல்லில் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கோண்ணா. ஏன்னா இன்றைக்கி அந்த மீனை தொடும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மற்ற வறுவெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல மொறு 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 மொறுன்னு இருக்கும். ஆனால் இந்த வறுவல் மட்டும் பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இந்த மசாலா போட்டுக்கிறாரு பாருங்க, வெறும் சாப்பாட்டுலேயே அப்படியே கலந்து அடிக்கலாம். நாக்கில் அப்படியே நடனம் ஆடுது. இந்த Prabhudeva master, Lawrence master dance ஆன இருக்கான் அந்த மாதிரி இருக்குது. மாஸ், டபுள் மாஸ், பக்கா மாஸ், அவ்வளோ அருமையாக இருக்குது.
மக்களுக்கே தெரியும் நான் மீன் அதிகமாக சாப்பிட மாட்டேன்னா, ஆனால் இந்த மசாலா அட்டகாசமாக அடி பொழியாயிட்டுண்ணா.
ஸோ நமக்கு கொஞ்சம் தடைபிடி காலமாக போனதால் சரியான மீன் கிடைக்கல. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான கிழங்கா, மத்தி அதெல்லாம் எடுத்து பார்த்தா அட்டகாசமாக இருக்கும்.
கிழங்கா மீன் எடுக்கலாம்.
இன்னும் உங்கள் ஸ்லைஸ் மீனாக இருந்தால் கூட நீங்கள் உடையாமல் எடுக்க முடியும்னா தாராளமாக போட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வித்தியாசமான மசாலா ருசிச்சு சாப்பிட்லாம். அந்த கல்லில் உட்கார்ற அடி மசாலா அதை சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் வேற மாதிரி இருக்கும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேவையில் கலந்துக்கிறதுக்காக 300 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி நம்ம குடும்பத்துக்கு வந்தீங்கன்னா
தட்டோட நீ சேவையில் தட்டோட இருக்க பேர்
தட்டோட
ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு இந்த விருந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி நீங்களும் வந்தீங்கனாலும் உங்கள் கையாலேயே கொண்டு போய் விருந்து கொடுக்கலாம். கொடுக்க போகலாங்களா?
போகலாம்.
என்ன சாம்பார் கமங்கமன்னு வாசனை வருதா?
இன்னும் வாசனை வர்றதுக்காக மல்லித்தலை சேர்த்துக்கிறோம்.
நல்லா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மணமணக்கம் சாம்பார்.
மல்லி ரசம் பக்காவாக ரெடி ஆயிட்டா?
மல்லி ரசம் கிள்ளி வச்ச மாதிரி இருக்கா?
புதுசாக வெட்டிருக்கீங்க.
சாப்பாட்டுக்கு வெறும் இந்த உருளைக்கிழங்கு வச்சே சாப்பிட்லாண்ணா.
எப்படிண்ணே இருக்கு?
பூ மாதிரி வடிச்சு வச்சிருக்க.
பார்சலா?
ஆமாடா தம்பி. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மீன் இப்படி இறக்கி இப்படியே மடித்து கொடுக்க போகிறோம்.
என்ன ஜாங் சாம்பார் பேக்கிங்கா?
ஆமாங்கண்ணா, காய்கறிகளை போட்டு
சுவையான சூப்பரான சாம்பார்.
சூப்பர் சாம்பார்ண்ணா.
என்ன ஜாங் வாழை இலையை போட்டீங்க?
அதுலேயே சாப்பாடு போட்டே இருக்கோண்ணா.
இந்த மாதிரி எல்லா இலையிலையும் வச்சுக்கோங்க ஜாங்.
ஆமாங்கண்ணா. இதில் வட்டி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் இருக்குது. ஒரு சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் கல்யாண சாம்பார், மல்லி ரசம், இன்னியோட ஸ்பெஷல் மீன் வறுவல், ஒரு பச்சை வாழைப்பழம், ஒரு குடிநீர்.
சாம்பார் சிறப்பாக கொடுக்குறோமா?
ஆமாங்கண்ணா.
ஸ்ரீ ஹர்ஷவர்தினி சாய் ராகவன் அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்காக சென்னையிலேருந்து என்ன உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்ல வசதியாக இன்னும் வரணும்.
உணவு கொடுத்த குடும்பத்தாருக்கு நன்றி.
ஸ்ரீ ஹர்ஷவர்தினி சாய் ராகவன் அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்காக இந்த உணவு உங்ககிட்ட கொடுக்குறாங்க ஐயா.
நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி. ஸ்ரீ ஹர்ஷவர்தினி சாய் ராகவன் அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ ஹர்ஷவர்தினி சாய் ராகவன் அவங்க நிச்சயதார்த்தத்துக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
நன்றி, குடும்பம் நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி, குடும்பம் நல்லா இருக்கும்.
ஸ்ரீ ஹர்ஷவர்தினி ராகவன் அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சாய் அவர்கள் 100 ஆண்டு காலம் வாழ இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். மேலும் அவர்கள் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களை அவர்கள் பெற்று அவர்கள் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
ஸ்ரீ ஹர்ஷவர்தினி சாய் ராகவன் அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
எல்லா மக்களும் நல்லா இருக்கும்.
கல்யாணமாகி குழந்தை விட்டு நல்லா இருக்கும்.
நன்றி ஐயா, நன்றி. ஸ்ரீ ஹர்ஷவர்தினி சாய் ராகவன் அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
இந்த உணவு கொடுத்த குடும்பத்தாருக்கு என்னோடு வாழணும் ஐயா.
நல்லபடியாக அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு மீண்டும் செல்வ பிள்ளைகளோட செல்வ குடும்பத்தோட இதுபோல் பல அன்னதானம் செய்ய வேண்டிய பலனை அந்த இறைவனை அவங்களுக்கு கொடுக்கணும்.
நல்லா ஆயுஷ் முழுக்க நல்லா இருக்கணும்.
மாலை முடிஞ்சு மயம் பிறந்து செல்வ பாக்கியத்தோட நீண்ட ஆயுசோடு இருப்பாங்க.
ஸ்ரீ ஹர்ஷவர்தினி சாய் ராகவன் அவங்க நிச்சயதார்த்தத்துக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
விநாயகரே, ஈஸ்வரா, முருகா, பழங்கை இல்லை நல்லா இருக்கணும், மலைமலையாக வளரணும் ஈஸ்வரா.
நன்றி ஐயா, நன்றி.
ஸ்ரீ ஹர்ஷவர்தினி மற்றும் சாய் ராகவன் அவங்களுடைய நிச்சயதார்த்தத்துக்காக அவங்க பெற்றோர்கள் அப்பா சுகுமாரன், அம்மா லக்ஷ்மி, அப்பா சரத்பாபு, அம்மா புஷ்பலதா.
குடும்பத்தார் முகப்பேரு சென்னையிலிருந்து கொடுக்குறாங்கண்ணா.
அந்த ரெண்டு நல்ல உள்ளவங்களும் அவங்க வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று 100 ஆண்டு காலம் சந்தோஷமாக வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக
வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதேமாரி புது விதமான வீடியோக்களும் கலகலப்பான வீடியோக்களும் பார்க்கணுன்னா நீங்கள் தொடர்ந்து பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.